ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
V I T Engineering Entrance Examination twenty twenty-six. Applications live now. Visit v i t dot v i t dot a c dot in.
தமிழக சட்டசபை தேர்தலுக்கு ஓராண்டு முன்பே என்டிஏ கூட்டணி கட்சிகளை இறுதி செய்து தொகுதி பங்கீட்டை முடிக்கவும் சட்டசபை தேர்தல் பணிகளை தீவிரமாக முன்னெடுக்கவும் மத்திய அமைச்சர் AmitShah திட்டமிட்டிருந்தார். ஆனால் அவரது தேர்தல் வியூகத்தை தமிழகத்தில் செயல்படுத்த முடியவில்லை என்று பாரதிய ஜனதா வட்டாரம் வேதனைப்படுகிறது. இது தொடர்பாக பாரதிய ஜனதாவினர் கூறியது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்த்து நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற பாரதிய ஜனதா திட்டமிட்டது. அதற்கு ஏற்றவாறு என்டிஏ கூட்டணியில் ஒவ்வொரு மாநிலத்திலும் கட்சிகளை சேர்த்தது. ஆனால் தமிழகத்தில் கூட்டணியில் இருந்த அதிமுக திடீரென வெளியேறியது. லோக்சபா தேர்தலில் வென்று மூன்றாம் முறையாக மத்தியில் ஆட்சியை பிடித்தாலும் பாரதிய ஜனதாவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. கூட்டணியில் அதிமுக இருந்திருந்தால் தமிழகத்தில் இருபது தொகுதிகளுக்கு மேல் பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். மத்தியில் பாரதிய ஜனதாவுக்கு தனி பெரும்பான்மையும் கிடைத்திருக்கும். இன்னொரு பக்கம் இண்டி கூட்டணியை பலப்படுத்தியதில் திமுக பங்கு முக்கியமானது என பாரதிய ஜனதா மேலிட தலைவர்கள் கருதினர். எனவே தமிழகத்தில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற AmitShah வியூகம் வகுத்தார். சட்டசபை தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணி அமைத்தால் கூட்டணி கட்சித் தலைவர்களிடமும் தொண்டர்களிடமும் ஒற்றுமை ஏற்படுவதில்லை. இதை தவிர்க்கவே தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகளை அறிவித்து தேர்தல் பணிகளை துவக்க தீர்மானித்தார். இதன் மூலம் முழுவீச்சில் பணி நடக்கும், அதிக இடங்களில் வெற்றி கிடைக்கும் என்பது AmitShah கணக்கு. எனவேதான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரலில் AmitShah சென்னை வந்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை சந்தித்து கூட்டணியை அறிவித்தார். அப்போதே பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை சேர்க்க திட்டமிட்டிருந்தார். ஆனால் யாரும் எதிர்பாராத நேரத்தில் பஹல்கம் தாக்குதல் நடந்தது. அதன் தொடர்ச்சியாக ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம் மீது ராணுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அமித்ஷாவால் தமிழக அரசியலில் கவனம் செலுத்த முடியவில்லை. இதற்கிடையே ராமதாஸ் அன்புமணி மோதல் உள்ளிட்ட பிரச்சினைகளால் பாமகவுடன் கூட்டணியை இறுதி செய்ய முடியவில்லை. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா யாருடன் கூட்டணி என்பதை வரும் ஒன்பதாம் தேதி கடலூரில் நடக்கும் மாநாட்டில் அறிவிப்பதாக கூறிவிட்டார். சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியை கூட்டணியில் சேர்க்க எடுத்த முயற்சியும் கைகூடவில்லை. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு மூன்று மாதங்களே உள்ள நிலையில் என்டிஏ கூட்டணிக்குள் புதிய கட்சிகள் எதுவும் வரவில்லை. இதனால் ஓராண்டுக்கு முன்பே கூட்டணியை இறுதி செய்து தேர்தல் பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்று AmitShah வகுத்த வியூகம் கைகூடாமலேயே போய்விட்டது என்று பாரதிய ஜனதாவினர் கூறினர்.